வேகமாக வந்த பரதன் கௌசல்யா கால்களில் விழுந்து புலம்பினான். ஆனால் சோகமுற்றிருந்த கௌசல்யா மெல்லிய குரலில் பேசினாள். பரதா வா, உனக்காக கைகேயி அரச பதவியை சம்பாதித்து வைத்திருக்கிறாள். பெற்று கொண்டு நன்றாக இருப்பாயாக. தந்தைக்கு நீ மூட்டாம சிதையில் விழுந்து நான் உயிர் துறக்கப் போகிறேன். இல்லை பரதா, நீயே என்னை ராமன் இருக்கும் வனத்திற்கு கொண்டு போய் விடு. தாயே, கதறினான் பரதன். என்ன சொல்கிறீர்கள்? நான் ஒரு பாவமும் அறியாதவன். இப்பொழுதுதான் விஷயங்களை அறிந்து உங்களிடம் ஓடி வந்தேன். என் அண்ணன் ராமனுக்கு நான் துரோகம் செய்வேனா? அப்படி செய்திருந்தால் உலகில் யார் யாரோ செய்த பாவங்களின் எல்லா பலன்களும் என் தலையில் மொத்தமாக விழட்டும் என்று பரதன் கோர சபதம் செய்தான். மகனே பரதா, உன்மேல் குற்றமில்லை என்று உணர்ந்து கொண்டேன். எல்லாம் விதியின் செயல். உனக்கு எல்லா சுகங்களும் கிடைக்க வாழ்த்துகிறேன் என்றாள் கௌசல்யா பரதனிடம். ஆகா, ஒரு மகன் காட்டுக்கு போனாலும் இன்னொரு மகன் கிடை கிடைத்தான் என்று மகிழ்ந்தாளாம் கௌசல்யா. உன் முன்னோர்கள் பலர் அரசு புரிந்து புகழ் பெற்றாலும் நீதான் அவர்களில் உயர்ந்தவன். ஏனெனில் நீதான் அரசு வேண்டாம் என்கிறாயே. தசரதனின் இறுதி சடங்குகள் முறைப்படி நடைபெற்றன. பதினான்காம் நாள் காரியங்கள் முடிந்தன. வசிட்டர் தலைமையில் மந்திரிகள் பரதனை சந்தித்தார்கள். பரதனே, நீரே ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டு நாட்டை ஆள வேண்டும். உம் முன்னோர் வழி வந்த இந்த ராஜ்யம் உம்முடையதாகிறது. இதை கேட்ட பரதன் பொங்கி வரும் கண்ணீரை அடக்கி கொண்டு பேசினான். மூத்தவனுக்கு உரிய ராஜ்யத்தை நான் ஏற்றுக்கொள்வது நியாயமல்ல. உங்களுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். உடனே ராமன் லட்சுமணனை அழைத்து வர ஏற்பாடு செய்யுங்கள். நான் பட்டாஷி நான் பட்டாபிஷேகம் செய்து கொள்ள மாட்டேன். ராமனை காட்டில் சந்திக்க எல்லா ஏற்பாடுகளும் நடைபெற்றன. விஷயம் தெரிந்தவர்கள் காட்டு வழியில் விரைந்தார்கள். எல்லோருக்கும் ஒரே உற்சாகம். காட்டு வழி செப்பனிடப்பட்டது. கிளம்பும் முன் பரதன் பேசினான். சபையோர்களே, ராமன் மூத்தவன், நல்லவன். ராஜ்யம் அவனுடையது. ராஜ்யம் அவனுடையது. எப்பாடுபட்டாவது ராமனை அரசு புரிய அழைத்து வந்து விட வேண்டும். இல்லையெனில் நான் நாடு திரும்ப மாட்டேன். என்ன இது பெருஞ்சத்தம்? ஒரே ஆரவாரம். என்ன படை அது? திருவாதிரை மரம் ஆடுகிறது கொடியில். இது அயோத்தி மன்னன் கொடி அல்லவா? இப்பொழுது ராமனுடைய தம்பி பரதன் அல்லவா அயோத்தியை ஆளுகிறான்? இங்கு ஏன் வருகிறான்? அநியாயமாக ராமனை காட்டுக்கு துரத்தி விட்டு இப்பொழுது இங்கு ஏன் வருகிறான்? சரி, ராமனை தரிசிக்க வந்தால் பரவாயில்லை. இந்த கங்கையை கடக்க உதவி செய்வோம். இல்லையெனில் அடித்து விரட்டுவோம். ராமனை அழிக்க வருகிறான் பரதன் என்றே நினைக்கிறார்கள். எதற்கும் தயாராக இருங்கள் என்று நிஷா மன்னன் ராமனின் தத்து சகோதரன் குகன் கூறினான். பரிசுகளை எடுத்துக்கொண்டு ராமனின் தம்பி பரதனிடம் மரியாதை நிமித்தமாக சென்றான் குகன். பரதன் தேர் ஓட்டி வந்த சுமித்திரன் பரதனை அறிமுகப்படுத்தி வச்சான் குகனிடம். குகன் பரதனை பார்த்தான். இருந்தும் குகனுக்கு சந்தேகம் பொறுக்க முடியவில்லை. ஐயா, தாங்கள் எதற்கு வந்துள்ளீர்கள் என்றான் குகன். பரத்வாஜ் ஆசிரமம் செல்ல வேண்டும், எப்படி வழி என்று மறுமொழி பகிர்ந்தான் குகனிடம் பரதன். எல்லாம் சரி ஐயா, தாங்கள் பெரும் படையுடன் வந்த காரணம் என் மனதை அரிக்கிறது என்று பேசினான் விடாமல் குகன். ஐயோ, இப்படி எல்லோரும் சந்தேகப்படும்படி ஆயிற்றே. ராமனே என் தெய்வம். அவனை கெஞ்சி திரும்ப அயோத்தியை அழைத்து சென்று முடிசூட்டி கொள்ள ஏற்பாடு செய்ய போகிறேன். தெய்வத்தின் மேல் ஆணை, என் உள்ளத்தில் வேறு எண்ணம் இல்லை என்று அழுதான் பரதன். குகன் மகிழ்ந்தான். ஐயோ, நீர் மகான். தேடி வந்த பதவியை வேண்டாம் என்று சொன்னவர் உலகத்தில் வேறு யார் என்று பரதனை வணங்கினான் குகன். ஆயிரம் ராமருக்கு ஒரு பரதன் சமமாகிவிட்டான். ஆம், பரதனும் குகனும் அருமையான பக்தர்கள். ஒரு பக்தன் எவ்வாறு ஆண்டவனை அனுபவிப்பானோ அவ்வாறே இருவரும் பக்தியில் திளைக்கிறார்கள். ராமன் எங்கு படுத்தான், என்ன உண்டான், சீதையும் லட்சுமணனும் எங்கு நடந்தனர், என்னால் அல்லவோ இது நிகழ்ந்தது என்று புலம்பினான் பரதன். பரதன் நல்ல எண்ணம், நல்ல செயல், ஆசை இல்லாமை, பக்தி, பெரியவர்களிடம் மரியாதை, பதவியில் வெறுப்பு, தர்மம் தவறாமை இவைகளின் மொத்த உருவமே பரதன். இன்றைய காலகட்டத்தில் பரதனை மாதிரி ஆட்களை பார்ப்பது கடினம். பதவி என்றாலே யாரை கவிழ்த்துவிட்டு வரலாம், எப்படி வரலாம் என்று இன்றைய அரசியல்வாதிகள் இருக்கும் காலகட்டத்தில் பரதன் போன்றவர்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பலருக்கு அதிசயமாகத்தான் இருக்கும். நம்பவும் முடியாது. ஆனால் ராமராஜ்யம் என்றால் இதுதான். பரதன் எனக்கு இந்த பதவி வேண்டாம் என்று கூறினான். பரதன் வசிஷ்டரை காண சென்றான். வசிஷ்டர் பரதனை இன்றிரவு இங்கு தங்குவாயாக, நாளை ராமன் இருக்கும் சித்திரக்கூடத்திற்கு செல்வோம், வழியை சொல்கிறேன் என்றார் பரத்வாஜர். பரதனும் அவனது பரிவாரமும் பரத்வாஜர் சொன்ன வழியை பிடித்து கொண்டு சென்றார்கள். சித்திரக்கூட மலை தெரிந்தது. படையை அங்கேயே நிறுத்திவிட்டு பரதன், பரதனை ஓட்டி வந் தேர் ஓட்டி வந்த சுமித்திரன், வசிஷ்டர் மூவர் மட்டும் கால்நடையாக அவ்விடம் சென்றார்கள். பரதன் சித்திரக்கூட மலை வருவதற்கு முன்பாக ராமனும் லட்சுமணனும் சீதையும் அங்கு சித்திரக்கூடத்தில் இருந்தார்கள். லட்சுமணனும் சீதையும் அருகில் இருக்க தனக்கு என்ன குறை என்று ராமன் சித்திரக்கூடத்தில் சந்தோஷமாக காலம் கழித்து வந்தான். மலையின் கம்பீரமும் வனத்தின் அழகும் பறவைகளின் குரலும் ராமனது உள்ளத்தை கவர்ந்தன. ஊரையும் சொந்தக்காரர்களையும் அவன் ஒருவாறு மறந்திருந்தான். சீதை, அதோ பார், பறவைகளை எப்படி பறக்கின்றன. வனத்தில் இருப்பது நகரத்தில் இருப்பதை விட இன்பமாக உள்ளது. வனத்தில் இருப்பது சந்தோஷம். தந்தையின் வாக்கை மெய்ப்பிக்கும் சந்தோஷம். தம்பி பரதன் ஆட்சி செய்வதை எண்ணும் பொழுது ஒரு சந்தோஷம் என்று பல சந்தோஷங்களை ஒருங்கே உண்டாகின்றன என்றான் ராமன். மந்தாகினி ஆற்றில் அடிக்கடி குளிப்பான் ராமன். சீதை, வனக்குன்றுகளை பார், அன்னங்கள் தண்ணீரில் நீந்துவதை பார், ஆற்றின் அழகும் உன் அழகும் ஒன்றே என்பான் ராமன் சீதையிடம். யானைகள் குளிக்கும் ஆற்றின் அழகை பார்.
கூட்டம் கூட்டமாக பறக்கும் பறவைகளும் நடக்கும் மிருகங்களும் நமது குடிமக்கள். இந்த மந்தாகினி நதியே நமது சரயூ நதி. லட்சுமணனும் நீயும் என்னுடன் இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை? இங்கே கிடைக்கும் கிழங்குகளும் கனிகளும் எவ்வளவு அருமையாக உள்ளன. இதைவிட அயோத்தியா எனக்கு பெரிது என்று ராமன் சீதையிடம் பேசிக்கொண்டு சந்தோஷமாக காலத்தை கழித்து வந்தான். விருப்பு வெறுப்பு சுகம் துக்கம் இவைகளை கடந்தவரே ஸ்திரப்பிரஜகன் என்பர். இதை பின்னால் ராமன் உபதேசிக்காமல் சீதை சொன்ன மாதிரி வாழ்ந்து காட்டுவது இங்கு குறிப்பிடத்தக்கது. அதுதான் ராமன். என்ன பிரச்சனை வந்தாலும் அதில் உள்ள நல்லதையே மட்டுமே பார்க்க வேண்டும் என்பதே இது காட்டுகிறது எனலாம். இப்படி நடக்கும் பொழுது வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போகுமா என்ன? திடீர் திடீரென்று பெரிய தூசி படலம் எழுந்தது. பெரிய படை வரும் பெருந்த ஓசை கேட்கிறது. மிருகங்களும் பறவைகளும் அங்குமிங்கும் அலறி பல பறக்கின்றன. தம்பி லட்சுமணா, என்னவென்று பார். ஏதாவது அரசன் படை கொண்டு வேட்டையாட வந்துள்ளானா? மரத்தில் ஏறி பார்ப்பாயாக என்றான் ராமன். லட்சுமணன் பெரிய ஆச்சா மரத்தின் மீதேறி பார்த்தான். அண்ணா, பெரிய படை ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. நாம் உடனே யுத்தத்துக்கு தயாராவோம் என்றான் லட்சுமணன். எந்த அரசனோட கொடி பறக்கிறது லட்சுமணா என்று கேட்டான் ராமன். அண்ணா, கொதிக்க ஆரம்பித்தான் லட்சுமணன். ஆதிசேஷன் அவதாரமாயிற்றே, சீறுவதுதான் அதன் இயல்பு. அண்ணா, லட்சுமணனின் குரல் உயர்ந்தது. லட்சுமணனுக்கு கோபம் வந்தது. திருவாத்திரி கொடி பறக்கிறது, அது பரதனுடைய கொடி. இன்று கைகேயி மகன் தொலைந்தான். நம்மை காட்டுக்கு அனுப்பியது போதாது என்று நம்மை கொல்லவும் வருகிறான். அதர்மத்தில் இறங்கும் பரதனை கொல்வதில் தவறில்லை. இவனை அழித்தால் இவனது தாயின் எண்ணமும் அழிந்து போகும். இன்று வனத்தில் பெரிய இரத்த ஆறு ஓடப்போகிறது. பெரிய யானையைப் போல பரதன் விழப்போகிறான். இன்று காட்டில் உள்ள மிருகங்களும் நல்ல உணவு கிடைக்கப் போகிறது. ஆம், லட்சுமணன் ராமனிடம் உள்ள பாசத்தை காட்டுகிறது. வைகுண்டத்தில் படுக்கையாக பெருமானை தாங்குபவனுக்கு ஒரு ஆபத்து என்றால் கோபம் வருவது சகஜம்தானே. அவனை திருத்துவான், கோபம் கொள்ள மாட்டான் லட்சுமணனிடம். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.